ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பொங்கல் கலெக்ஷன் தாம்மா டெய்லி பார்த்துட்ருக்கோம். போத்தீஸில் சூப்பர் சூப்பராக வந்திருக்கு பொங்கல் கலெக்ஷன்ஸ் எல்லாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக வீடியோ பார்க்குறாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்கம்மா. இப்போ பாருங்கள், நம்ம இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஷா சாஃப்ட் டிஷ்யூமா இது. இந்த சாரியோட பேர் வந்து சாஃப்ட் டிஷ்யூ சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா, அப்படியே ஷைனிங்காக இருந்துச்சு. டிஷ்யூன்னாலே உங்களுக்கு கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மெட்டீரியல் தான் உங்களுக்கு. பல்லுலாம் கிராண்டாக இருக்குது, ப்ளவுஸ் ப்ளைனாக இருக்குது, பார்ட்ரு ஒண்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இந்த டிசைன் வந்து நல்லா ஒரு பார்ட்ரு போட்ட மாதிரி வந்திருக்கு, மாங்காய் பார்ட்ரு மாதிரியும் வந்திருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சுமா இந்த சாரியோட ரேட்டு. நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா வந்து கிராண்டாக இருக்குது. நம்ம நல்லா ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்குது சாரீ. அதில் பாருங்கள் ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சுருக்காங்க. இந்த டிசைன் பார்த்திங்கன்னா சும்மா ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் கொடுத்துருக்காங்க, நல்லா மெரூன் கலரில். இது பார்த்திங்கன்னா லைட் க்ரீன் மாதிரி. இதில் பார்த்திங்கன்னா டைமண்டில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாருங்கள் நல்லா டார்க் மெரூனில் குட்டி குட்டி மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா லைட் ப்ளூ, இதில் சில்வரில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்கம்மா. நிறைய டிசைன்ஸ் பாருங்கள் இதில். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆஷ், டார்க் ஆஷில் உங்களுக்கு சாரியில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. இது நல்லா ஒரு பர்பிள் கலர் பாருங்கள், டார்க் பர்பிள் கலரில் அவங்க வந்து மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு டார்க் ப்ளூ, நல்ல கிராண்டாக இருக்குமா இந்த சாரீஸ் வந்து ஃபங்க்ஷன் கட்டினா கிராண்டாக சூப்பராகவே இருக்கும். இதில் கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸு உங்களுக்கு. ரேட்டும் பார்த்திங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான். சாஃப்ட் டிஷ்யூ சாரீஸு இதெல்லாமே உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குமா. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து உங்களுக்கு சாஃப்ட் டிஷ்யூலேயே இது மேலே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா சாரீ, அதோட டிசைன் தான் இப்போ கீழே வந்து நமக்கு காமிச்சாங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு லைட் கலரு நல்லா இருக்குமா இந்த சாரியுமே. வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, வெயிட்டு கம்மியாக சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து உங்களுக்கு நிறைய வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபாம்மா இந்த சாரியோட ரேட்டு. நல்ல ஒரு மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் போட்ட மாதிரி ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க, செக்குடு டிசைன் இருக்குது.
பாருங்கள், இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி நமக்கு சாரீ வந்து வரும். காமிக்கிறாங்க பாருங்கள். பல்லு மாத்திரம் கொஞ்சம் டிசைனாக வந்திருக்கு. நல்லா ஒரு ஜிக்ஜாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க. பல்லு மாத்திரம் கொஞ்சம் வந்து டிசைன் வந்து கொஞ்சம் கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள் இந்த சாரீ. இந்த சாரீ எல்லாம் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபாமா. இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. இது பாருங்கள், லைட் லாவெண்டருக்கு இல்லை பிங்க்கில் வந்து உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. செக்குடு போட்டிருக்காங்க, செக்குடு போட்ட மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது இது பார்த்திங்கன்னா டார்க்கு ப்ரௌனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு கலர்ஸும் நிறைய இங்கே வச்சுருந்தாங்க. இதுவும் பாருங்கள், நல்ல ஒரு டிஷ்யூலேயே வந்து ஃபுல்லாகவே ஃப்ளவர் டிசைன் கொடுத்து நல்லாவே சாஃப்டாக இருந்துச்சுமா. இது தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபாமா இது இந்த சாரியோட ரேட்டு. இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. லைட் கலரும் கொஞ்சம் டார்க் கலரும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா டார்க் கலரில் ஃபுல்லாகவே செக்குடு டிசைனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பார்ட்ரு கலருக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. இந்த சாரியுமே கலர் பாருங்கள், நல்லா ஒரு red colour, blue colour, orange colour, ஒரு நாலஞ்சு கலர் இருந்துச்சுமா இதில். இந்த சாரீ பாருங்கள், ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங்குமா. எம்ப்ராய்டிங் போட்டது சூப்பராக இருந்துச்சு. தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுமா இந்த சாரியோட ரேட்டு. இதுவுமே நமக்கு வந்து டிஷ்யூ காட்டனோட சேர்ந்தது தான். ஆனால் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் இருக்குது. நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு டார்க் ஆஷில் உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓரத்தில் வந்து ஜரி லை ஜரி பார்ட்ரு வந்து மெலிசாக வந்திருக்கு. இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சுமா. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் தான். இது கொஞ்சம் கம்மி எம்ப்ராய்டிங்மா. இது இது எழுநூறுபா வருது இந்த ரேட்டு. ரன்னிங் ஸ்டிச் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது ஃபஸ்ட்டு காமிச்சது நல்லாவே கிராண்டாக இருந்துச்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுநூறுபா வருதுமா. இதெல்லாமே சூப்பராக இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே.
எல்லாமே உங்களுக்கு டிஷ்யூ எம்ப்ர டிஷ்யூ காட்டன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுலேயும் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சு. இது கொஞ்சம் வந்து கிராண்டான சாரீ அந்த செக்ஷன்லேயே வச்சுருந்தாங்க. அது நல்லா இருக்குன்ட்டு காட்ட சொன்னேன். ஃபுல்லாகவே கிராண்டாக எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க, பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரேட்டு கொஞ்சம் கூட வருமா அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூபான்னு சொன்னாங்க. ஃபுல்லாக வந்து ஒர்க்குமா உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டசில்ஸ் எல்லாம் நல்லா கிராண்டாக அதுவும் கொடுத்துருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூபான்றப்ப உங்களுக்கு அது நல்லா கிராண்டாகவே இருந்துச்சு. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பார்ட்ரு கலருக்கு ப்ளவுஸு. அதில் ஒரு ஆறு ஆரஞ்சு கலரில் சாரீ. அதுலேயும் உங்களுக்கு ஒரு நாலஞ்சு கலர் இருந்துச்சுமா. Yellow, grey colour, red colour, green colour அதை காமிச்சார். சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா டெஸ்ஸர் சாரிம்மா. இது ட்ரெஸ்ஸர்லேயே வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் கொடுத்து உங்களுக்கு ஜரி லைன் கொடுத்துருக்க. ரொம்பவே இதுவும் நல்லா இருந்துச்சு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுமா. இது சூப்பராக இருக்குமா இதுவுமே. ஒன்று காமிக்கிறாங்க பாருங்கள். ட்ரெஸ்ஸரில் நிறைய விதம் வந்திருக்குமா. அதில் இது ஒரு இது ஒரு டைப்பு பாருங்கள். ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இதில் ஃபுல்லாகவே நமக்கு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. கோல்டில் டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. ஓகேம்மா, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்கம்மா, ஷேர் பண்ணுங்கம்மா. இதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய கலர் இருந்துச்சு. ஒரு ஒரு கலர் ஒண்டி காமிச்சாங்க. அடுத்து பக்கத்தில் ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இது நல்ல ஒரு சாண்டலில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாண்டல்னு சொல்ல முடியாது, லைட் பிங்க் கலந்த மாதிரியும் இருக்குமா இது. பக்கத்துலேயே க்ரீன் கலர் பாருங்கள், அதிலே ரெண்டு இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்மா.